ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது அம்பாசமுத்திரம் பக்கத்தில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான சிவ சிவஸ்தலம். இந்த ஊர் பேர் வந்து பிரம்மதேசம். பேரே சும்மா அதிர்தில்ல, பிரம்மதேசம். வா, அதாவது சிவன் பிரம்மனுக்கு உபதேசம் செய்த ஸ்தலம் அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த கோவில் என்ன சிறப்பம்சம்னா, இது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி சிவனுக்காக முதல் முதல்ல கட்டப்பட்ட கோயில் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனுக்காக முதல் முதலாக கட்டப்பட்ட ஆலயம் இந்தியாவிலேயே இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பழமையான ஒரு ஆலயம். நான் பகலில் வர முடியலை, நம்ம எல்லா கோயிலும் பார்த்துட்டு வரக்குள்ள லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இருட்டிடுச்சு. உங்களுக்கு அந்த கோபுரம்லாம் சரியாக தெரியுமான்னு தெரியலை. இருந்தாலும் நான் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி காமிக்க பார்த்து தெரியும். எந்த ஒரு பெயிண்டிங்குமே இல்லாமல் அப்போ இருக்க மாதிரியே இருந்துக்கு. இடையில ஒரு தடவை மேபி ஏதாவது சுண்ணாம்பு அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சில சில வருடங்கள், அதாவது சில நூறா நூற்றாண்டுகளுக்கு முன்னால். அதுக்கப்புறம் எந்தமே இந்த கலரிங்லாம் கொடுக்கல. இப்போ தான் கொடுக்குறதுக்காக அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த ஊரே பாருங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குது. இந்த தெப்பக்குளத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற வீடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயில் வீடுங்களுங்க. அந்த கம்பி குத்தி அப்புறம் வந்து உத்திரம் போட்டு, சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படி ஒரு மாதிரி உடம்புல புல் அரிக்குது. இவ்வளோ பழமையான ஊரில் நான் நிற்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது நீங்களும் டிஜிட்டல் முறையில் என் கூட பயணிப்பீங்க. உங்களுக்கும் அந்த உணவு வரும் நம்புகிறேன். ஆலமரம் நிறைய காணொலி சொல்லிகிட்டே இருக்கிறேன். அத்தனை வளங்கள் உள்ள நம்ம நாடை நம்ம நாசமாக்கிட்டோம். வளமே இல்லாத நாடுகள்லாம் எங்கேயோ நிற்கிது. இந்த மாதிரியான ஒரு கட்டடக்கலையெல்லாம் வந்து எந்த வல்லரசாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இங்கிலாந்தாக இருக்கட்டும், எவனாலையும் பண்ண முடியாது, ஒன்றும் பிடுங்க முடியாது. அவ்வளோ வளமான ஒரு விஷயங்களை நம்ம குப்பையாக்கி நாசமாக்கி பணம் அப்படிங்கிற பேரில் பிஸ்னஸ் ஆக்கி என்னென்னமோ பண்ணிட்டோம். சரி, எல்லாம் உள்ளே இருக்கிற எம்பெருமான் தான் காப்பாற்றணும். வாங்க போகலாம். வாசல் பாருங்களேன். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ கூர்மையாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வீரர்கள், எதிர்நாட்டு வீரர்கள் வரும்பொழுது மக்கள் எல்லாமே இங்கே வந்து ஒளிஞ்சிக்குவாங்க, மூடிடுவாங்க. அப்போ இது வந்து இப்போ யானையால் கூட உடைக்க முடியாது, குத்தும். அதுக்காக இது சிற்பம் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. அதுலேயும் அவ்வளோ கலைநயங்கள் பாருங்கள்.
ஒரு அரசர், ஒரு ஆண், இது ஒரு அரசின்னு நினைக்கிறேன். இரண்டு குழந்தைகள், அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுங்க. போர் வீரர்கள் நினைக்கிறீங்க பாருங்கள். எல்லாம் கையில் வாளோடு இருக்கிறாங்க, வீரர்கள் நினைக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், நாட்டியம், நாட்டிய கலையை இது பண்ணுற மாதிரி பறைசாற்றுற மாதிரி இருக்குது. வீரத்தை பறைசாற்றுற மாதிரி இருக்குது. இதுவும் அப்படி தான் நினைக்கிறேன். இது ஏதோ தவம் புரிகிற மாதிரி இருக்குது. கல்யாண ஓலம், இப்படி மேலே வரைக்கும் எல்லாமே ஒவ்வொரு இதுலேயும் வித்தியாச வித்தியாசமாக பண்ணி வச்சுக்கிறாங்க. என்ன மனுஷங்களில் பா என்ன மூளை இருந்திருக்கணும், என்ன பிளானிங் இருந்திருக்கணும். நம்ம கோயிலுக்குள்ளே வந்து எல்லாம் பார்த்துட்டு வெளியே போய் பாவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கூரையெல்லாம் பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. வேற எவ்வளோ அமைதினா பா அப்படி இருக்குங்க. எதுக்கு கோயிலுக்கு வரணுமோ அது முழு விஷயமும் நிறைவேறும். கைலாசநாத சுவாமி சிவன். எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான சிவன் ஆலயங்க. சிவனுக்காக முதல் முதலாக ஒதுக்கப்பட்ட ஒரு ஆலயம் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அவ்வளோ அவ்வளோ பழமையானது. தஞ்சை பெரிய கோயிலை விட பழமையான ஒரு ஆலயம் இது. கட்டாயம் வந்து தரிசிங்க, சிவனுடைய அருள் பெறுங்கள், சந்தோஷமாக வாழ்க்கையில் வாழ். இளந்திருநாதர் தல வரலாறு சுருக்கம். இது பாண்டிய நாட்டு வைப்புத்தலமாக இருப்பினும் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் வடக்கே மூன்று மைல் தொலைவில் பிரம்மதேசம் என்ற பெயர் வழங்குகிறது. இவ்வூரை நான்மறைகள் ஓதிய அந்தணர்களுக்கு ராஜா தானமாக வழங்கியதால் ராஜராஜ சதுர்த்தி மங்கலம் அல்லது பிரம்மதாயம் என்ற பெயர் வழங்கி பின்னாளில் மருவி பிரம்மதேசம் என பெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த காலத்து மர வேலைப்பாடுகள் இன்னும் அப்படியே இருக்குது. தொட்டு பார்க்கும்போது ஏதோ ஒரு உணர்வு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ அழகான கோயில் நான் இரவு நேரத்தில் காமிச்சிருக்கேன், ஒன்றும் சரியாக பார்க்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இந்த காணொலி முடிவில் உங்களுக்காக பகலிலும் இந்த கோயிலோட பிரம்மாண்டத்தை பார்க்கலாம்.
எந்த வித பிடிமானம் இல்லாமல் நிற்கின்ற சிவபெருமான் அப்படியே நிற்கி ஏழு அடி உயர ஹைட்டுக்கு ரெண்டு கால் பேலன்ஸ்லேயே சாமி மூவ் பண்ணி நிற்கி.
ம்
விநாயகர் விஷ்ணு ஆமாம், பாதரட்சையிலே அப்படியே நிற்கி சாமியாரோட.
ஆமாம், காலில் அப்படியே நிற்கிறது.
அது போக விநாயகர், முருகன், அசதிபால, சூரியன், பிரம்மா, விஷ்ணு, கின்னர, இவங்க எல்லாருமே
கிருபானந்த வாரியாரால் போடப்பட்டது.
தமிழ்நாட்டில் எங்கும் காணப்பெறாத ஒரு அற்புதம்.
ம்
அப்ரஸ் கன்னிகள் இந்த எல்லாமே இந்த இருக்காங்க பாருங்க.
ஆமாம், கனிகள்.
இந்த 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 படுத்திருக்கிறது, தலை சீவுறது, முகம் பார்க்குறது, இந்த இருக்கு சயனத்தில் இருக்கிறது.
ஆமாம், கண்ணாடி பார்ப்பது எல்லாமே. அன்பு உள்ளங்களே, உங்களுக்காக பிரத்யேகமாக பகல் நேரத்தில் நம்ம பிரம்மதேசம் கைலாசநாதர் திருக்கோயிலோட காட்சி கழுகு பார்வையில் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு மெய் சிலுக்குன்னு நினைக்கிறேன். இப்போவே இவ்வளோ ரம்மியமான இடத்துல அந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இது ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட போது எப்படி இருந்துக்கும் அதான் இந்த இடம் யோசிச்சு பாருங்களேன். ஏதாவது பெரிய பெரிய டேரக்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு திருக்கோயிலோடைய வரலாற்றை எடுத்து அவங்க அது படமாக எடுத்தாங்க அப்படின்னா, அந்த பாகுபலி மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா, இப்போ உள்ள காலகட்ட மக்களுக்கும் இனி வர்ற மக்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே, இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த நாடகம் பார்க்கறவங்க அப்பப்போ பார்த்துக்கலாம். ஆமாங்க, சன் டிவியில் வந்து அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு சீரியல் நம்ம சிவகுமார் சாரும் ராதிகா மேமும் பண்ணியிருப்பாங்க. அந்த அந்த சீரியல் இந்த ஊரில் எடுத்தாங்க. இந்த கோயில் அடிக்கடி காமிச்சிருப்பாங்க அந்த படத்தில், அந்த நாடகத்தில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அதுக்கப்புறமாக பாண்டிய மன்னர்கள், நாயக்கர்கள், நிறைய மன்னர்கள் இதுக்கு திரு இந்த திருத்தலத்துக்கு வந்து திருப்பணி ஆற்றியிருக்கிறாங்க. இந்த ஊர் பேரை கேட்டாலே சிலுக்குது இல்லையா? இந்த ஊர் பேர் வர காரணம் என்னென்னா இரண்டு காரணம் சொல்கிறாங்க. ரோமச மகரிஷி இந்த தலத்தில் தான் வந்து சிவனை வழிபட்டதாகவும், அவர் வந்து ரோமச மகரிஷி வந்து பிரம்மனுடைய பேரன் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்கு வந்து பிரம்மதேசம் அப்படி பேர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ராஜராஜ சோழன் வேதம் படித்தவர்களுக்கு இந்த ஊரை தானமாக வழங்கியதால் ராஜராஜ சோழ சதுர்வேத்திய மங்கலம் பிரம்மதாயம் அப்படிங்கிற அந்த பிரம்மதாயம்ங்கிற நேம் தான் மருவி பிரம்மதேசம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. எல்லா கோயிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கோபுரம் ராஜ கோபுரம் கோயிலோட நடுவில் இருக்குங்க. ஆனால் இங்கே மட்டும் பாருங்களேன், இடது பக்கமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த கோயில் கோபுரத்தோடைய நிழல் முழும முழுமையாக இந்த தெப்ப குளத்தில், அந்த குளத்தில் விழணும் அப்படிங்கிறதுக்காகவே அப்படி வடி வடிவமைச்சிருக்கிறாங்க அந்த காலத்திலேயே. எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ, இந்த கோயிலை பார்க்கும்போது அவ்வளோ இதாக இருக்குங்க. ஆளே ஆள் நடமாட்டமே இல்லாமல் அவ்வளோ அமைதியாக, கிளி சத்தங்களும் குயில் சத்தங்களும், ஆஹா மெய்சில் இருக்குது. அமைதியாக கொஞ்சம் இந்த கோயிலை மறுபடியும் பார்க்கலாம் பகல் நேரங்களில். இந்த கதவை பற்றிலாம் ஏற்கனவே நான் சில விஷயங்கள் சொல்லிட்டேன் நான். அதை தான் இங்கே மறுபடியும் பகலில் பார்த்துட்டு இருக்கிறோம். எவ்வளோ சிற்ப நயங்களோடு பண்ணியிருக்காங்க பாருங்களேன். காலத்தால் வெல்ல முடியாத ஒரு ஒரு கட்டிடங்க, கட்டிடக்கலை. நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்து வச்ச பொக்கிஷங்கள் இது எல்லாமே. அதை நம்ம இன்னமும் பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. பாருங்களேன், அப்போவே மன்னர்கள் இந்த கோயிலும் ஆரம்பித்து கோயிலை உருவாக்கி மக்களை காப்பாற்றுறதுக்காக, எதிரிகளை வந்து காப்பாற்றுறதுக்காக, இயற்கை சீற்றங்களை வந்து காப்பாற்றுறதுக்காக எல்லாமே. நீங்கள் நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருக்கலாம். நம்ம அந்த கோபுரத்துக்கு மேலே இருக்க கலசங்களில் தான் விதை நெற்கள்லாம் வச்சுருப்பாங்களாம். ஸோ ஒரு வேளை வெள்ளம் வந்து எதாவது அடிச்சுட்டு போனால் கூட அதுலேருந்து மறுபடியும் எடுத்து பயிரிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம்.
அடுத்து கோயிலின் தென்மேற்கு திசையில் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய திருக்கோல காட்சிகள். ஆகா, அற்புதம், ஆனந்தம். அது மட்டும் இல்லை, அதோட பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இரண்டு விநாயகர், நாக நாகத்தோடைய சிலை அண்ட் பிரம்மனுடைய சிலை பாருங்களேன், மூன்று முகத்தோட மிக அழகாக, அண்ட் சிவபெருமானுடைய உருவ சிலை ஒன்றும் அங்கே தத் தத்ரூபமாக பார்க்க முடியுது. கோபுர தரிசனம் பார்க்கக்கூடிய இடம் போட்டு பார்த்தீங்களா? இங்கேருந்து நம்ம கோபுர தரிசனம் பார்க்கலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க. பாருங்களேன், அத்தனை கோபுரமும் தெரியுது பாருங்கள். ஆகா, என்ன ஒரு கலைநயம், என்ன ஒரு திட்டமிடல் இருந்திருக்கணும் அவங்களுக்கு அப்போவே. சொல்ல வார்த்தையே இல்லைங்க. இது என்ன ஒரு பெரிய அம்சம்னா, நிறைய மக்கள் கூட்டம் இல்லாதனால அந்த இயற்கையோடையும் அந்த கிளி சத்தம், குயில் சத்தம், அப்படி ஒரு அமைதி. இந்த அமைதியும் தாண்டி ஒரு விதமான பேரானந்தம் மனசுக்குள்ளே ஏற்படும் பாருங்க. உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கிற வன்மம், காமம், கோபம், குரோதம் எல்லாமே அழிந்து நம்ம மனிதனாக நம்ம மாற்றுவதற்கு இது போன்ற ஆலயங்கள், இது போன்ற அமைதியான ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது நம்ம நம்மளே நம்மளை அறியாமல் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் முன்னால், அதாவது வ இந்த உலகம் அறிவியல் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு பூகம்பத்துக்குள்ளே மாட்டிக்கொள்ளாத ஒரு அழகான ஒரு ஆண்டுகள் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த காலத்துக்குள்ளே நம்மளையே நம்மளை அறியாமல் உள்ள போயிடுவோம். அப்போ நமக்குள்ளே ஒரு தெளிவு ஏற்படும் பாருங்கள். அப்படி ஒரு தெளிவு இந்த இடத்துல ஏற்படுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சோமவார மண்டபம். சோமவார மண்டபம் பக்கத்துலேயே பெரியநாயகி அம்மனுடைய சன்னதி இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ரம்மியமாக அம்மன் எழுந்தருளாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அம்மன் பெயர் நாலாயிரத்து அம்மன். இந்த பிரம்மதேசத்தில் ஒரு காளியம்மன் கோயில் இருக்குங்க. அந்த காளியம்மன் கோயிலுடைய மூலவர் தான் இந்த அம்மன். அந்த பட்டாடை உடுத்தி அந்த அலங்காரம் சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த அம்மனுக்கு இடப்பகுதியில் சித்தி விநாயகர் எழுந்தருளியுள்ளார். அப்படியே வடபகுதியில் பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானையோட எழுந்தருளியுள்ள காட்சி. இப்போ உங்களுக்கு காட்சியளிப்பது சனி பகவானுக்கான தனிபீடம். அது பக்கத்திலே சரஸ்வதிக்கும் தனிபீடம் இருக்குதுங்க. இந்த ஊரில் இன்னொரு பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த பிரம்மதேசத்தில் தான் காஞ்சி மடத்தோடைய இரண்டாவது பீடாதிபதியான ஸ்ரீ சர்வஞான ஆத்மேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பிறந்த ஊருங்க. எவ்வளோ புண்ணியமான ஊர் இல்லையா? இப்போ நம்ம அந்த சோமவார மண்டபத்து வழியாக சிவனன் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். சிவன் சன்னதி, அதாவது காசி விஸ்வநாதர் தரிசிக்க போயிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டு பக்கம் தூண்களை பாருங்களேன், எவ்வளோ ஆழிகள் செய்து செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு. சிவனுடைய காட்சி இதுதான் காசி விஸ்வநாதருடைய சன்னதிங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், இடப்பக்கம் ஒருவர் வணங்கி கொண்டிருக்க மாதிரி இருக்கும். அவர் தான் விஸ்வநாதம் நாயக்க மன்னர். இது மூலம்தான் நாயக்க மன்னர்களும் இந்த திருத்தலத்துக்கு நிறைய திருப்பணி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது நமக்கு. இந்த திருத்தலம் மட்டும் இல்லைங்க, திருவாலீஸ்வரம் சிவசைலத்தில் அமைந்துள்ள சிவன் கூட சுயம்பாக தோன்றியது அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல தான் கடம்பா நதி அப்படிங்கிற ஒரு புனித நதி போயிட்டு இருக்குங்க. அதை அதோட பகுதியில் தான் இந்த ஊரே அமைஞ்சிருக்குது. சுவாமியை வணங்கிட்டு இப்போ நம்ம பிரகாரத்தை சுற்றி வரோம். இங்கே அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் பார்க்க முடியுது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சண்டிகேஸ்வரோட சன்னதி. இங்கே பாருங்கள், நடராஜ சன்னதியோடைய சுவற்றில் ராஜராஜ காலத்தோடைய கல்வெட்டுகளை பார்க்க முடியுதுங்க. அதை மட்டும் ஹைலைட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நடராஜ சன்னதி. இந்த திருத்தலத்தில் இவரை வந்து புனுக சபாபதி அப்படிங்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை புனுகால இவருக்கு அபிஷேகம் நடக்கிறதுனால இவருக்கு அந்த பெயர் வருது. ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு அழகான சிற்பம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிவகை அம் சிவகாமி அம்மாள் அண்ட் பதாஞ்சலி முனிவரும் எழுந்தறி உள்ளாங்க. ஃபுல்லாக சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணி பார்க்கறதுக்கு ஏதோ தங்கத்தால் அப்படியே இழைச்சி ஊற்றுன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க. இது இப்போ தான் நம்ம கோயிலோட முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கங்காள மூர்த்தி சன்னதிங்க. இவர் யார் அப்படின்னா சிவனுடைய அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ரொம்ப முக்கியமான ஒருவராக கருதப்படுகிறார். இவர் தான் நான் முதலே சொல்லியிருப்பேன் நான். இரண்டு கால்களாக கால்களில் மட்டும் எந்த ஒரு சப்போர்ட்டும் எந்த ஒரு உறுதுணையும் இல்லாமல் நிற்கிறக்கூடிய ஒரு சிற்பமுங்க அது. இவருக்கு ஏன் கங்காளர் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, கங்காளம் அப்படின்னா எலும்புக்கூட்டை குறிப்பதுங்க. ஸோ இவர் வந்து வாமனனை வதம் பண்ணிட்டு அந்த எலும்புக்கூட்டோட சுமந்துட்டு இங்கே வந்ததுனால இவருக்கு கங்காளர் அப்படின்னு பேர் வந்திருக்குது. இவரை சுற்றி கீழே பாருங்களேன், இவரை மகிழ்விக்கிற மாதிரி சப்த சப்த கன்னிகள், அதாவது ஜால்ரா வச்சுட்டு அப்புறம் வந்து மிருதங்கம் வாசிக்கிட்டு புல்லாங்குழல் வாசிக்கிட்டு சுற்றி தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் தாண்டி சப்த மகரிஷிகளும் இங்கே இருக்கிறாங்க. மேலே பார்த்தா தெரியும், கண்ணாடி பார்ப்பது மாதிரி தலை சீவுற மாதிரி ஸ்திரீகள், நிறைய ஸ்திரீகள் இருக்கிறாங்க. ரொம்ப தத்ரூபமாக இருக்குங்க. இவரை தூரத்தில் பார்க்கும்போது ஒரு மனிதன் நிற்கிற மாதிரியே இருக்குது பாருங்களேன். ஒரு ரெண்டே ரெண்டு காலில் மேலே போகும்போது அந்த அந்த இடை நல்லா பெ பெருசு பெருசாகி ஏழு அடி உயரம். இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சிலை ரெண்டே கால் நிற்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்மளாம் அப்போ எவ்வளோ வளர்ந்த இடத்துல இருந்திருக்கோம் இல்லையா? நம்ம வந்து இந்த புண்ணிய தலத்தில், இந்த புண்ணிய திருநாட்டில் நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறதே நம்ம பெரிய என்ன சொல்கிறது, பெருமையாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். இந்த மெய் சிலிர்க்கக்கூடிய அகம் மகிழக்கூடிய ஒரு இடமாக தான் இது போன்ற திருத்தலங்கள் இன்னமும் அமைஞ்சிருக்குதுங்க. இதை நம்ம இதோடைய பழமையும் இதோடைய சிறப்பும் கொஞ்சமும் சிதலமடையாமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பது நம்மளுடைய தலையாய கடமைங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அற்புதமாக அலங்காரம் செய்யப்பட்டுள்ள பைரவ சன்னதிங்க. பைரவ சன்னதிக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மண்டபம் இருக்குது. எவ்வளோ கலைநயம் நிறைந்த மண்டபமாக இருக்குது பாருங்களேன். இந்த கைப்பிடிகளே பாருங்களேன், யாழி யாழி பக்கத்தில் யானை தும் தும்பிக்கை. இந்த மண்டபத்தை வந்து திருவாதிரை மண்டபம் இல்லை ஆருத்ரா மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில்லையே பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படின்னா இந்த மண்டபம் தாங்க. கொஞ்சம் பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு தூணு ஒவ்வொரு தூணில் உள்ள அந்த சிற்பக்கலையை பாருங்களேன். இப்போ பாருங்கள், இரண்டு பக்கமும் வா இப்போல்லாம் கோடி கொடுத்தாலும் இந்த மாதிரி செய்ய முடியுமான்னு தெரியல. அவ்வளோ அவ்வளோ கலை நுணுக்கங்களோட அந்த யாளிகள் சிற்பங்கள் பாருங்களேன், ஒவ்வொரு தூண்லையும். இங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருக்குங்க. ஒரு ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படிங்க இது இப்படி பண்ணியிருக்க முடியும்? இவையெல்லாம் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துட்டு போன பொக்கிஷங்கள். தமிழ் அன்பு நெஞ்சங்களே, நம்ம இந்த காணொலியின் முடிவுக்கு வந்துட்டோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். அதையும் தாண்டி நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே இந்த பிரம்மாண்டமான ஒரு திருக்கோயிலை பார்க்குற வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் லைக்கையும் கொடுங்க.